அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் பேருதவியால் பயானை ஆரம்பிக்கின்றேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் போடக்கூடிய பயான் அனைத்துமே உலக மக்கள் அத்தனை பேரும் கேட்கக்கூடிய பாக்கியத்தையும் அவர்கள் அந்த செயல்பாட்டில் இருக்கக்கூடிய நசீபையும் அதை சொல்லக்கூடிய நானும் அவ்வழியிலே இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் பின்வரும் சந்ததிகளுக்கும் தௌபீக் செய்வானாக, ஆமீன் என்று கேட்டவளாக என் பயானை ஆரம்பிக்கின்றேன். ஹஜ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹஜ்ரத் அபூ ஸயீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருவரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சாட்சி கூறி அறிவிப்பதாவது: அல்லாஹுவின் திக்ர் செய்தவர்களாக ஒரு கூட்டத்தினர் அமர்ந்திருக்கும் பொழுது மலக்குகள் அவர்களை சூழ்ந்து கொள்கின்றார்கள். அல்லாஹுவின் ரஹமத்து அவர்களை மூடிக்கொள்கின்றது. சகீனத் என்ற அமைதி அவர்கள் மீது இறங்குகின்றது. அல்லாஹு தாலா தன்னிடத்தில் உள்ளவர்களிடம் இவர்களை பற்றி மிகவும் பாராட்டி பேசுகின்றான். மற்றொரு ஹதீஸில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது: அபூதர்ரே, அல்லாஹுவை பயந்து வாழ வேண்டுமென உங்களுக்கு நான் உபதேசிக்கின்றேன். நீங்கள் அதுதான் எல்லா செயல்பாட்டுகளுக்கும் அடிப்படையாக இருக்கின்றது. குர்ஆன் ஓதுவதையும் அல்லாஹுவை திக்ர் செய்வதையும் கடைபிடித்து வருவீராக. அது வானுலகிலும் உம்மை பற்றி நினைவு கூறுவதற்கும் பூமியில் உமக்கு ஒளி கிடைப்பதற்கும் காரணமாக இருக்கின்றது. அதிகமாக நேரம் மௌனமாக இருப்பீராக. நன்மையானவற்றை தவிர வேறு எதையும் பேசிவிட வேண்டாம். இது சைத்தானுடைய விரட்டி தீனுடைய வேலைகளை செய்வதற்கு உதவியாக இருக்கும். அதிகமாக சிரிக்காதீர். இதனால் இதயம் இறந்துவிடும், முகத்தின் ஒளி போய்விடும் என்று சொன்னார்கள். ஜிஹாத் செய்து வருவீராக. இது என்னுடைய உம்மத்தின் துறவரமாகும் என்று சொன்னார்கள். மிஸ்கீன்களிடம் அன்பு கொண்டு அவர்களிடம் அதிகமாக உட்கார்ந்திருப்பாராக. அதனால் அவர்கள் மீது உங்களுக்கு முகபத்து ஏற்படும் என்று சொன்னார்கள். உலக விஷயத்தில் உம்மை விட தாழ்ந்த நிலையில் இருப்பவர்களை நீங்கள் கவனிப்பீராக. உம்மை விட உயர்ந்த நிலையில் உள்ளவர்களை கவனிக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். உம்மை விட உயர்ந்தவர்களை கவனிப்பது அல்லாஹு உமக்கு அருளியுள்ள பாக்கியங்களை மதிப்பை இழக்கச் செய்துவிடும் என்று சொன்னார்கள். உறவினர்கள் உம்மை வெறுத்தாலும் அவர்களுடன் நீர் சேர்ந்து வாழ்வீராக என்று உபதேசித்தார்கள். கசப்பான இருந்தாலும் சரி, சத்தியத்தை கூற மறந்து விடாதீர்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹுடைய விஷயத்தில் எவருடைய பழிப்பையும் பொருட்படுத்தாதீர் என்று சொன்னார்கள். உம்முடைய குறைகளையே நீர் கவனிப்பீராக, மற்றவர்களுடைய குறைகளை நீங்கள் கவனிக்க வேண்டாம் என்று உபதேசித்தார்கள். அபூதர்ரே, தூர நோக்கத்தோடு செயல்படுவதை விட சிறந்த அறிவு எதுவுமில்லை என்று உபதேசித்தார்கள். மார்க்கத்தில் தகாத செயல்களை விட்டு நீங்கி இருப்பது பரிசுத்தமாக வாழ்க்கையாகும் என்று சொன்னார்கள். நற்குணத்திற்கும் சமமான சிறப்பு வேற எதுவும் இல்லை என்று உபதேசித்தார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திக்ரு செய்பவர்களை பற்றி அல்லாஹு தாலா மலக்குகளிடம் பெருமை பாராட்டி கூறுவதற்கு என்ன காரணம் என்றால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்படும் பொழுதே உலகில் குழப்பங்களை உண்டாக்கும் இம்மனிதரையா படைக்கப் போகின்றாயா அல்லாஹ் என்று மலக்குகள் கேட்டதற்கு பதிலளிக்கும் வரையாக இறைவன் சொன்ன பதிலை பாருங்கள். திக்ரு செய்தவர்கள் மனிதர்களை பற்றி அந்த மலக்குகளுடன் பெருமையுடன் கூறுவதற்கு இறைவன் கொடுத்த விளக்கம். மற்றொரு காரணம் என்னவென்றால், மலக்குகள் முற்றிலும் வழிபடக்கூடியவர்களாகவே இருப்பதற்கு காரணம் அவர்கள் மாறு செய்யக்கூடிய அமைப்பு உருவாக்கப்படவில்லை. ஆனால் மனிதர்களோ வழிபடுதல், மாறு செய்தல் என்ற இரு அமைப்புகளுடன் படைக்கப்பட்டுள்ளார். மறதியையும் மாறுதலையும் ஏற்படுத்துவதற்குரிய காரணங்களை அவனை சுற்றிலும் சூழ்ந்திருக்கின்றன. மனோ இச்சைகளும் இன்பத்தை தேடுதலும் அவனுடைய படைப்பின் ஒரு பகுதியாக இருக்கின்றது. இவை அனைத்தையும் எதிராக வணங்க வழிபாடுகளில் ஈடுபடுவதனாலும் பாவங்கள் செய்வதற்கு பதிலாக நன்மைகளை செய்வதனாலும் அவன் புகழ்ச்சிக்கு பெருமைக்கும் பாராட்டுவதற்கும் தகுதியாகி உள்ளவனாக இருக்கின்றான் மனிதன் என்று இறைவன் புகழ்ச்சியோடு நம்மை பற்றி பாராட்டியிருக்கின்றான். பாருங்கள் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மலக்குகளிடத்தில் எந்த அளவுக்கு நம்மளை புகழ்வாக பேசியதற்கு காரணம், துனியாவில் எவ்வளவு துன்பம் துயரம் இருந்தாலும், எவ்வளவு சோதனைக்கு ஆளாக்கப்பட்டாலும், எவ்வளவோ சைத்தானின் தீங்கு ஊசலாட்டங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் மீறி இறைவன் ஒருவனை வணங்க தகுதியுடையவன் என்று வணங்குவதும், அல்லாஹ்வுடைய சோதனைகளுக்கு கட்டுப்பட்டு அமைதியாக இருப்பதும், அவனை அதிகமாக புகழ்வதும், அவன் நம்மளுக்கு அளவுக்கு அதிகமாக நெகுமத்துகளையும் சந்தோஷங்களையும் அள்ளி தரும்போது அவனை இன்னும் அளவுக்கு அதிகமாக திக்ரு செய்வதிலும் தொழுகை வணக்கத்திலும் நன்றி செலுத்துவதும் தகுதியாகும் என்ற வார்த்தைக்கு ஒப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதர்களை புகழ்ந்து பேசியிருக்கின்றான். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சோதனை எத்தனை காலம் என்று உங்களுக்கே தெரியும். இறுதியாகத்தான் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. அதே அவருடைய பிள்ளைகளாக இருக்கும் நாம் இன்று எவ்வளவோ விஷயத்தில் இறைவனை அளவுக்கு அதிகமாக நேசிக்கும் ஒரு பாக்கியத்தில் இருக்கின்றோம். இன்னும் முகமது நபியுடைய உம்மத்தாகவும் இருக்கின்றோம். அதில் நாம் சந்தோஷப்பட்டு கொள்ள வேண்டியதுதான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வகையில் அல்லாஹ் நம்மளை நேசிப்பதற்கு தகுதியானவர்களாக வாழ்வதற்கும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறந்த உம்மத்தினராக ஆவதற்கும் எல்லாஹும் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் பின்வரும் சந்ததிகளுக்கும் சொந்தங்களுக்கும் நசீபாக்கி தந்தருள்வானாக என்று கேட்டவளாக இந்த பயானை முடிக்கின்றேன். NOORUL ISLAM சேனலுடன் இணைந்திருங்கள் இன்ஷா அல்லாஹ், நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.